முருகனை பற்றி கனவில் கண்டால் என்ன நடக்கும் என்று தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், காமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. முருகன் கோவில் கனவில் வந்தால் என்ன பலன்? நம்முடைய கனவில் முருகன் கோவில் வந்தால் நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக வெற்றியடையும் என்பதை குறிக்கிறது. முருகன் கோவிலை நீங்கள் கனவில் கண்டால் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் லாபமும் வியாபாரத்தில் வளர்ச்சியும் காணப்படும். மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மன அமைதியும் மனதிற்கு சந்தோஷமும் உண்டாகப் போகிறது என்று அர்த்தம். கனவில் முருகன் வந்தால் என்ன பலன்? நம் கனவில் முருகப்பெருமான் வந்தால் நம் வாழ்க்கையில் நன்மை மட்டுமே உண்டாகும். வாழ்க்கையில் சந்தோஷங்கள் பெருகும். முருகப்பெருமானை கனவில் பார்த்தால் வாழ்வில் ஏற்பட்டுள்ள கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் விலகப் போகிறது என்று அர்த்தம். நாம் மனதில் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் வெற்றி அடையும் என்பதை இந்த கனவு உணர்த்துகிறது. முருகன் வேல் கனவில் வந்தால் என்ன பலன்? நம் கனவில் முருகப்பெருமானின் வேலை கண்டால் அது நமக்கு நன்மையேதான். நாம் இதுவரை நினைத்து வந்த காரியம் நினைத்தபடியே நடந்து முடியும். இதுவரை வாழ்க்கையிலிருந்து வந்த கஷ்டமான தருணங்களில் இருந்து விலகி நல்ல ஒரு மாற்றங்கள் நம் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். முருகன் சிலை கனவில் வந்தால் என்ன பலன்? நம் கனவில் முருகப்பெருமானின் சிலையை கண்டால் நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதை குறிக்கிறது. முருகப்பெருமானின் முழு அருளும் நமக்கு கிடைத்து செல்வ செழிப்பாக இருக்கப் போகிறோம் என்பதை இந்த கனவு குறிக்கிறது. முருகன் வள்ளி தெய்வானை கனவில் வந்தால், நம்முடைய கனவில் முருகன வள்ளி தெய்வானை மூவரும் சேர்ந்து வந்தால் நமக்கு பல நன்மைகள் நடக்கப் போகிறது என்பதை குறிக்கிறது. இவர்களைப் போல் வாழ்க்கையில் சிறப்பாக வாழப்போகிறீர்கள் என்பதை அக்கனவு உணர்த்துகிறது. குழந்தை முருகன் கனவில் வந்தால் என்ன பலன்? குழந்தை முருகன் நம் கனவில் வந்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது என்பதை உணர்த்துகிறது. உங்களுக்கு இதுல எந்த மாதிரி முருகன் கனவுல வந்திருக்கிறாங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.